இவ்வளோ சிறப்பு பெற்றதில் இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் கடந்த மாதத்தில் ஏற்பட்டக்கூடிய சுணக்கங்கள் நிவர்த்தியாகும். அதாவது எல்லா வேலையும் முடிகிற மாதிரி இருக்குது, இன்னும் கைக்கு வர முடியாமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்க, மேலும் அறுவை சிகிச்சை ஆஸ்பத்திரியில் ருணரோணசான சிகிச்சை எடுத்தவங்களுக்கெல்லாம் முழு விடுதலை, அதாவது அந்த நோயிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைத்தாலும் உடன் பிறந்தவர்களோட ஒற்று வரக்கூடாத ஒரு சூழ்நிலை. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்கிறாங்க சார், இப்படியே கடந்த 3 மாதமாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த தன்மையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு. மனைவி மகள்களுக்கு சுப செலவு பண்ணுறது, மனைவிக்கு நகை நட்டுகள் வாங்கி கொடுப்பது, அதாவது மகள்களுடைய கல்விக்காக. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு உகந்த, முருகனுக்கு உகந்த இந்த மாதம் வைகாசி விசாகம் பொருந்தக்கூடிய இந்த மாதம் வருது. இந்த வைகாசி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த மாத பலன்களில் எடுத்துக்கிட்டோம்னா மீனத்திலிருந்து மிதுனம் முடிக்க அடுத்தடுத்து கிரகங்கள் நான் ஒரு தொடர் கிரகங்களாக இருக்குது. இந்த மாதிரி இந்த தொடர் கிரகங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் விசேஷம் பெற்றது. இவ்வளோ சிறப்பு பெற்றதில் இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் கடந்த மாதத்தில் ஏற்பட்டக்கூடிய சுணக்கங்கள் நிவர்த்தியாகும். அதாவது எல்லா வேலையும் முடிகிற மாதிரி இருக்குது, இன்னும் கைக்கு வர முடியாமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்க, மேலும் அறுவை சிகிச்சை ஆஸ்பத்திரியில் ருணரோணசான சிகிச்சை எடுத்தவங்களுக்கெல்லாம் முழு விடுதலை, அதாவது அந்த நோயிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைத்தாலும் உடன் பிறந்தவர்களோட ஒற்று வரக்கூடாத ஒரு சூழ்நிலை. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்கிறாங்க சார், இப்படியே கடந்த 3 மாதமாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த தன்மையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு. மனைவி மகள்களுக்கு சுப செலவு பண்ணுறது, மனைவிக்கு நகை நட்டுகள் வாங்கி கொடுப்பது, அதாவது மகள்களுடைய கல்விக்காக உயர்கல்வி அல்லது கல்விக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதை சுப செலவுன்னு நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுப்பதற்கு இது ஏற்ற மாதமாக அந்த வைகாசி மாதம் இருக்குது. தொழிலில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே நடந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியெல்லாம் சாதகமாக இருந்தாலும் அடுத்து வக்ர பெயர்ச்சி இருக்குது, அதையும் கணக்கில் எடுக்கிறோம் நம்ம. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் மிக அபிவிருத்தியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இருக்குது. இருந்தாலும் மாலை பொழுதுக்கு மேல் கணக்கு வழக்கு பார்க்கும் பொழுது சற்று கவனமும், பொருளாதாரத்தில் இந்த ஃபோன் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது, பேங்க் ஆன்லைன் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறவங்களாம் சற்று கவனமாக இருக்கணும். இந்த மாதம் பணம் முடக்கம் ஆகாது, ஆனால் பணம் பிரேக்கப்புள் ஆகி எங்காவது ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு அதற்காக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதை மேசராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் உணர்த்துகிறது. இந்த மேசராசிக்காரர்களுக்கு உள்ள பெண்களுக்கு ரொம்ப அமோகமானது. தங்கு தடைகள் தாமதங்கள்லாம் இல்லாமல் சீரும் சிறப்புமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதம் தாங்கள் எண்ணிய எண்ணம் எல்லாம் வைகாசி மாதம் 13ஆம் தேதிக்கு மேல் நடைமுறைக்கு வரும். ஆக வைகாசி 13 முடிக்க சுமாரான பலன்கள் இருந்தாலும் அதற்கு மேல் நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த பெண்களுக்கு உண்டு. இந்த குழந்தைகளுக்கு, அதை குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் கூட சொல்லலாம். இந்த மாணவ மணிகளுக்கு தாங்கள் கிடைத்த இடத்தில் உங்களுடைய கல்வித்தரம் அமைவதற்கும் அதற்கு தகுந்த உங்களுக்கு ஏற்றாற்போல் டீச்சர். இப்போ நிறைய பேர்த்துக்கு அதுதான் கவலை, ராசி பலன் பார்க்குற காட்டி நமக்கு பிடிச்ச டீச்சர் வருவாங்களா அப்படின்னு இருப்பாங்க. அந்த நமக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி டீச்சர் அமைக்கக்கூடிய அமைப்புகள் கிரகச்சரங்கள் இருக்குன்னு. ஏன்னா அடுத்தடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் அது அசுப கிரகங்களாக இருந்தாலும் கல்வி ஸ்தானத்துக்கு இந்த மாதம் ஒரு உயர்வான ஸ்தானத்தை கொடுக்கறதால என்ன படிக்கணும் ஏது படிக்கணுங்கிறத நன்கு முடிவு பண்ணி பெற்றோர்களுடைய ஆலோசனை மட்டும் பத்தாமல் உங்கள் ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை பண்ணி, ஜாதகத்தை மட்டும் பார்த்தது பத்தாமல் முன்னே படித்தவர்கள் அல்லது அறிஞர்களிடம் ஒரு ஆலோசனை கேட்டு அதற்குண்டானதை செய்யும் பொழுது இயற்கையாகவே கிரகங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரியே ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு சற்று உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் 17ஆம் தேதி முதல் வைகாசி 1லிருந்து 17ஆம் தேதி முடிக்க இந்த உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதால் தேவையில்லாமல் வெளியில் செல்வது அல்லது தேவையில்லாமல் இந்த குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்வது இதெல்லாம் குறைத்து கொள்வது குழந்தைகளுக்கு உடல் பாதிப்பிலிருந்து விமோசனத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். இது முடிக்க நம்ம செஞ்சதெல்லாம் கண்டுக்கவே இல்லை சார், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கல, உங்களுடைய மேலதிகாரிக்கு நீங்கள் ஏதோ எதிர்போக்காக செய்கிற மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்த மனக்குறை முற்றிலுமாக வைகாசி 3ஆம் தேதிக்கு மேலே நிவர்த்தி ஆகுது. இனிமேல் உங்களை நன்கு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க. ஆனால் பொருளாதார உயர்வு இந்த மாதம் அல்ல. முதலில் உங்களுடைய பதவி இன்க்ரிமெண்ட்டை தக்க வச்சுக்கோங்க, அதற்கப்புறம் அது பொருளாதார உறவு வரும். அப்புறம் அரசாங்க சம்மந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான மாதமாகவே இந்த மாதம் செல்கிறது. ஏற்றமும் இல்லை தாழ்வும் இல்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து விடாமுயற்சியும் இந்த மாத கடவுளான திருவிடைக்கழி முருகனை வணங்கிட்டு வரும் பொழுது பின் வருங்கால மாதங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அபிவிருத்தி கொடுப்பதற்கு இது அடித்தளமிடக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களை மட்டும் அல்லாமல் நமக்கும் கூட இப்போ ஆர்வம் வந்துருச்சு. ஆம், எங்கேயோ இருக்கக்கூடிய நபர்களை வெளியுலகத்துக்கு காட்டக்கூடிய, அதுலேயும் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் அல்லது பெரியவர்கள் இவர்களெல்லாம் இந்த நேரம் கூடுதல் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் அதற்குண்ட அரசாங்கத்திட்ட முறையான முயற்சி பண்ணுறதும் அவர்களை வெளி உலகத்துக்கு காட்டும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு வைகாசி 2லிருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால யார் யாருக்கெல்லாம் விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அவங்களாம் இந்த மாதத்தில், அதுலேயும் மேஷராசிக்காரர்கள் இதை வெளிப்படுத்தும் பொழுது இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த வைகாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அமோகமாக இருக்கும். அக்னி நட்சத்திரமாக இருக்குதே அப்படின்னா சில நாட்கள் திதிகள் இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் தான் நரசிம்மர் ஜெயந்தி இருக்குது. அதே போல் இந்த மாதத்துலாம் புதன் பெயர்ச்சி இருக்குது. இந்த மாதத்துலாம் அட்சய திதி இருக்குது. இந்த மாதத்துக்கு சற்று முன் அட்சய திதி. அப்போது இது எல்லாத்தையும் ரம்பா திதி இந்த மாதத்துலாம் இருக்குது. வைகாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பின்வரும் காலங்களில் கல்விகளில் சிறப்பு பெற்று விளங்குவார்கள் அப்படின்னு புராதன வரலாறும் சாஸ்திரமும் சொல்லுது. ஆக இந்த வைகாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெரும் பாக்கியவான்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். அதனால் இந்த டெலிவரி டைம் அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம சேனலில் மட்டுமே டெலிவரிக்காக டாக்டர் டேட் குறிக்க சொன்னாங்கன்னா அது வைகாசி மாதத்துக்குள்ளே ஒரு அமைப்பு இருக்குமே ஆனால் ஏற்படுத்தி கொள்வது உங்கள் குழந்தைகளுக்கு பின்வரும் காலங்கத்தில் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் மந்த நிலையில் இருந்துச்சு சார், ஆனால் வெகு ஃபாஸ்ட்டாக போது, கையிலையும் ஒன்றும் இல்லை பையிலையும் ஒன்றும் இல்லை அப்படின்னு மேசராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் புலம்புவதை சிறிது காலம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அந்த நிலைமை 9ஆம் தேதிக்கு மேலே, வைகாசி 9க்கு மேல் வியாபாரத்தில் மிகப்பெரிய பொருளாதார லாபம் கூடும். இப்போ எழுதுகிறப்ப சுபம் லாபம்னு எழுதுகிறோம்ல, அந்த மாதிரி லாபம் கூடக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசிக்காரர்கள் இருக்குது. மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், அதிலும் குறிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறவர்கள், அல்லது இந்த கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அல்லது கணவருடைய நிலையை தெரியாதவர்கள், இவர்களெல்லாம் வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருந்து குறிப்பாக பால் குடம் எடுத்தால் உங்கள் பிரிந்த கணவர் ஒன்று சேருவார்கள். அதே போல் இரண்டாவது திருமணத்துக்கு தள்ளி போயிட்டு இருந்தக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல வரன் அமைந்து இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருக்கிறது. ஆக இந்த இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இந்த அமைப்பை பயன்படுத்தி கொள்வது கூடுதல் நற்பலனை கொடுக்கும். அடுத்து இது எல்லாம் சரி, ஓகே சார், பொருளாதாரத்தை இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னா நாட்டின் பொருளாதாரத்தை காட்டிலையும் பொதுவாக ஒரு பட்ஜெட் அப்படின்னு எடுக்கிறப்போ வீட்டுக்கு உண்டான பட்ஜெட்டை நிறைவு செய்வோமா? இது வந்து ஆண்களுக்கும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் இருக்குது. இதில் இந்த வீட்டுக்கு நிறைவு பண்ணக்கூடிய அமைப்பு ஆண்களை காட்டிலையும் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ வேலைக்கு போகிற பெண்கள் தன் வீட்டுக்கு தேவையான பொருட்களை, அதுலேயும் பர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் வாங்குவதற்கு இந்த மாதம் நல்ல அமைப்பை கொடுக்குது. அப்போ அமைப்பை கொடுக்குதுன்னா என்ன, பொருளாதாரத்தை வளர்த்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வும் இந்த மாதத்தில் இருக்குது. ஆக இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் மிக யோகம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. மேலும் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களும் இரண்டாவது திருமணத்துக்கும் காத்திருக்கிறவங்களுக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருப்பதால் பயன்படுத்துங்கள், வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.